அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது தி கம்ப்ளீட் டேரோ ரீடிங் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி யூடியூப்லேயே முதல் டைம் நம்ம தான் கம்ப்ளீட் டேரோ ரீடிங் கொடுக்குறோம். ஏன்னா கம்ப்ளீட் டேரோ ரீடிங் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் இல்லாமல் கொடுக்கவே கூடாது. ஸோ நான் உங்களுக்கு வந்து முதல் முறையாக கம்ப்ளீட் டேரோ ரீடிங் கொடுக்குறேன். அதனால இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் கரெக்டாக இருக்குங்க, நீங்கள் சொல்றது எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா தயவு செஞ்சு எனக்கு அமௌண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் உண்டியில் உங்களால் என்ன அமௌண்ட் முடியுமோ அட்லீஸ்ட் ஒரு ரூபானாலும் போட்டுருங்க. இல்லையா யாருக்காவது பசியாக இருக்காங்களா அவங்களுக்கு ஏதாவது ஒரு திங்ஸ் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுங்க. நான் சொன்னது கரெக்டாக உங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்னு நீங்கள் நம்பினா மட்டும் அதை நீங்கள் பண்ணால் போதுமானதாக இருக்குமே. ஃபர்ஸ்ட் டைம் யூடியூப்ல நம்ம தான் கொடுக்குறோம். ஏன் இந்த இதில் அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் என்னென்ன நம்ம பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் விஷயம் இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். செகண்ட், இப்போ உங்களுக்கு எது பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தேர்டு, உங்களோட ஆழ் மனதில் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபோர்த்து, உங்களோட கடந்த காலம் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபிஃப்த்து, வரக்கூடிய 3 மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. சிக்ஸ்த்து, அதுக்கப்புறம் 3 மாதங்கள் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. செவன்த்து, உங்களோட லைஃப்ல நீங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது. எயித்து, அடுத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது. நைன்த்து, உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயம் அல்லது உங்களுக்கு பயமுறுத்தக்கூடிய விஷயம் உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறது. டென்த்து, இதுல இருந்தெல்லாம் நீங்க வெளியே வரக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த கம்ப்ளீட் டேரோ ரீடிங்ல நம்ம பார்க்க போறோம். இந்த கம்ப்ளீட் டேரோ ரீடிங் உங்களுக்கு 2025க்கானது. நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ஏதாவது நெகட்டிவா வந்துச்சு அப்படின்னா நீங்க அதை பத்தி ஃபீல் பண்ண வேண்டாம். Because tarot ரீடிங்லேயே வந்துருச்சு, அது அப்படியே நடந்துருமே, எனக்கு கெட்டது நடக்க போதும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். Because tarot reading எப்படி உங்களுக்கு கொடுக்குன்னா இப்போ நீங்க என்ன மனநிலையில இருக்கிறீங்களோ அதை வச்சு தான் கொடுக்குமே. அண்ட் செகண்ட், இது வந்து ஜென்ரல் ரீடிங் தான், ஒரு ஒரு பர்சன் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்கறதில்ல. ஸோ நீங்க தெளிவாய்க்கோங்க. நான் சொல்றது சரியா இருந்தால் எனக்கு மறக்காம கீழே கமெண்ட் கொடுங்க, நான் சந்தோஷப்படுவேன். இந்த டேரோ ரீடிங் இன்னைக்கு யாருக்கெல்லாம் பார்க்க போறோம்னா மேஷராசியில பிறந்தவங்களுக்கு, அடுத்து வந்து 1ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி, 10ஆம் தேதி பிறந்தவங்களுக்கான நான் டேரோ ரீடிங் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டேட்டில் நீங்கள் பிறந்திருந்தால் மட்டும் நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா மற்ற டேட்ஸ்காரங்களுக்கும் நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். இப்போ நம்ம அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் ஆல்ரெடி கார்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன், because 10 card இது. ஓகே, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்தது வந்து 6 ஆஃப் கப்ஸ். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்கன்னா உங்களோட கடந்த கால எண்ணங்களோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு தான் இப்போ உங்களோட வாழ்க்கையாகவே அமைஞ்சிருக்கு. உங்கள் கடந்த காலத்தில் ஏதோ ஒரு சந்தோஷமான நிகழ்வாவோ அல்லது சோகமான நிகழ்வாவோ ஏதோ ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதையே நினச்சிட்டே இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வாழ்க்கை தான் உங்கள் லைஃப்பில் போயிட்டு இருக்கு. பட் என் சஜஷன், கடந்த காலத்தில் நடந்ததை வச்சே இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெசன்ட்டையும் ஃபியூச்சரையும் விட்டுருவீங்க. ஸோ அதில் ஓவர் கம் பண்ணி பாருங்க. சந்தோஷமான நிகழ்வு நடந்திருந்தா சந்தோஷப்பட்டு அடுத்த வேலையை பாருங்க. சோகமான நிகழ்வு நடந்திருந்தா அதை விட்டு வாங்க. ஆனால் அதுலேருந்து வெளியே வரணும். ஏதோ ஒரு விஷயம் கடந்த காலத்தில் நடந்திருக்கு, அது உங்கள் மனசு புழிஞ்சிட்டு இருக்கு. அந்த ப்ராப்ளம்ல தான் இன்னும் நீங்க இருக்கீங்களே. உங்களுக்கு எது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பார்த்துலாமா?
ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ், அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா பணம் தான். பணம் தான் உங்கள் லைஃப்பில் இப்போ உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது பணம் தான். எனக்கு அந்த பணம் இருந்தால் ஓகே நான் பண்ணிடுவேன், எனக்கு இந்த பணம் இருந்தால் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு பணம் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஸோ பணம் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சாலும் இனி ஃபர்தர் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்தலாம். ஸோ அடுத்ததுக்கு போகலாம். உங்களோட ஆழ் மனதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஆழ் மனதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா queen of wands. Queen of wands அப்படின்னா நீங்கள் நிறையா கஷ்டப்பட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் எடுத்திருக்கீங்க, எடுத்துட்டும் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு நெகட்டிவான விஷயம். சில பேர் இதை பிளாக் மேஜிக்னு கூட சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு பிளாக் மேஜிக் கிடையாது. ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு ஆர் இருக்குது. அதுதான் உங்களை போட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கு. முதல்ல அது என்னன்னு பார்த்து அதுலேருந்து வெளியே வர பாருங்க. ஏதோ ஒரு நீங்கள் தப்பு பண்ணியிருக்கலாம், இல்லை உங்கள் பாஸ்ட் லைஃப்ல ஏதோ ஒரு தப்பாக நடந்திருக்கலாம், ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்திருக்கலாம். பட் அதை ஓவர் கம் பண்ணி வாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலுமே அது இருக்கிறது தான் இல்லையா? ஒரு பழைய வாழ்க்கையை நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால தான். சரி, கடந்த காலம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தலாமா? உங்கள் பாஸ்ட் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்கள் பாஸ்ட் லைஃப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பணம் சம்மந்தமான விஷயங்கள் ஓரியன்டாக தான் உங்கள் பாஸ்ட் லைஃப் வந்துருக்கு. ஸோ சுற்றி சுற்றி பணம் ஓரியன்டே உங்களுக்கு வருதுல. உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பணத்தை பார்த்துருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கண்ணில் பார்க்குறதோட சரி, அதான் பார்த்துருப்பீங்களே. நீங்கள் ஏதாவது லைக் இல்லீகல் ஓரியன்ட் விஷயத்துக்கு ட்ரையும் பண்ணியிருப்பீங்க. பட் எதுவுமே உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காது. அதே போல் கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் எடுத்திருக்கீங்க, ஏகப்பட்ட ஹார்ட் ஒர்க் எடுத்திருக்கீங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்காக பணம் ஓரியன்ட் நிறைய ஹார்ட் ஒர்க் எடுத்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அது ஃபெயிலியர் தான் முடியும். இந்த பிஸ்னஸ் பண்ணால் நான் வாழ்க்கையில் ஜெயிப்பேன் அப்படின்னு அதை முயற்சி எடுத்திருப்பீங்க. பட் அந்த பிஸ்னஸ் நீங்கள் நினைச்ச அளவுக்கு உங்களுக்கு வந்திருக்காது. அது அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியர் இப்படி தான் உங்களுக்கு வந்திருக்குமே. ஆனால் நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கீங்க. ஓகே, வரக்கூடிய அடுத்த 3 மாதங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஓரியன்ட். இதுதான் ஃபியூச்சரை பற்றி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் 3 மாதங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? 100% waiting card, 3 of wands. அதாவது என்னன்னா நீங்கள் காத்திருக்கணும். உங்கள் மனதில் இப்போ எதை யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, ஒரு பணத்துக்காகவோ இல்லை what ever it is என்ன யோசிக்கிறீங்களோ, நிறைய ஹார்ட் ஒர்க்லாம் போட்டீங்க, நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி மேலும் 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 பண்ணி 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 அதை பெரிய சிக்கலாக்காமல் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. நீங்கள் பொறுமையாக காத்தே இருக்கணும். உங்களுக்கு அடுத்த 3 மாதங்கள் உங்கள் லைஃப் நீங்கள் பொறுமையாக இருக்கிறத சுற்றி தான் அமையவே போகுது. அதனால நீங்கள் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அடுத்த 3 மாதங்கள், அதாவது வரக்கூடிய 3 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருங்க. ஓகே, இந்த 3 மாதத்துல முடிஞ்சு அதுக்கடுத்த 3 மாதங்கள், அதாவது 6th மந்த்லேருந்து 6 மந்த்துக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 4th மந்த்லேருந்து 6 மந்த் வரைக்கும் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இது என்ன கார்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸ்ட்ரென்த் கார்டு அப்படின்னாவே என்ன அர்த்தம்னு நான் சொல்லிடுறேன். ஸ்ட்ரென்த் கார்டு அப்படின்னா உங்களுக்கு கடவுளோட அருள் இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளோட அருள், பிளெஸிங்ஸ், நீங்கள் ஹார்ட் ஒர்க் இப்போ எடுத்த ஹார்ட் ஒர்க் எல்லாத்துக்கான பலன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கண் கூட பார்க்க போகிறீங்க. ஸோ கடவுள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு இதெல்லாம் மேற்கொள்ள ஆரம்பிச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தால் அதை அப்படியே விட்டுருங்க. Because அந்த கெட்ட பழக்கம் தான் உங்களை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. அதனால நீங்கள் அந்த பேட் ஹேபிட்ஸ்லேருந்து நிச்சயமாக வெளியே வந்தே ஆகணும். அதுலேருந்து வெளியே வந்தீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுள் வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியே வந்தாவே உங்கள் லைஃப் நல்லா மாற ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பார்க்கலாமா?
ஜட்ஜ்மெண்ட் கார்டு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இருக்கிற மனநிலையில் உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, வேறு எதுவுமே நடக்காது, எல்லாமே ஓகே ஃபினிஷ், நானே எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் எதுவுமே முடியல அப்படின்னு சோக பெருங்கடலில் நீங்கள் நீச்சல் அடிச்சுட்டு இருக்கிறீங்க. இதுதான் உங்களை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயமே. ஸோ உங்களை பற்றி நீங்களே இப்படி நெகட்டிவாக நினச்சா நல்லா இருக்காதுல்ல, ஆனால் உங்களை பற்றி நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, அடுத்தவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? கிங் ஆஃப் கப்ஸ், சரியான கல்நெஞ்சக்காரன்டா இவன், இவங்கிட்ட என்ன இருந்தாலும் வெளியே சொல்லவே மாட்டான், கையில் எவ்வளோ காசு இருக்குது, இல்லை இவன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான், எதையுமே வெளியே காட்ட மாட்டேங்கிறான், சொல்ல போனால் பயங்கர சந்தோஷமாக இருப்பானாட்டிருக்கு அப்படின்னு ஒன்று உங்களை பற்றி நல்ல விதமாகவும் நினைப்பாங்க, இல்லை உங்களை பற்றி தப்பாகவும் நினைப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களோட எல்லா எமோஷ்னலையும் ஒரு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு டாமினேட் கேரக்டர், இந்த ஆம்பளை ஆதிக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அந்த மாதிரி ஆம்பளைங்க அழுகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்களா, அந்த மாதிரி உள்ள ஒரு கேரக்டர் ஓரியன்டாக இருக்கீங்க. நீங்கள் எல்லாமே உங்கள் மனதில் போட்டு பூட்டி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அதனால பார்க்குறவங்கள என்ன நினைப்பாங்க, இவன்லாம் வந்து ஒரு சரியான திமிரு பிடிச்சவன் அப்படின்னு உங்களை பற்றி நினைப்பாங்க, இவன்லாம் ஓவர் திமிரு அப்படின்னு உங்களை வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் எதையுமே வெளிக்காட்ட மாட்டீங்க, அப்படி இப்படி அப்படி இப்படின்னு நினைப்பாங்க. காரணம் ஏன்னா நீங்கள் உங்களோட எமோஷனல் விஷயங்கள் நீங்கள் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டீங்க. வலிச்சு அழுகிறதோ அந்த மாதிரி எதுவுமே காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு உண்மையிலே வலியாக இருக்கா இல்லை நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு யாருக்குமே எதுவும் தெரியல. அதான் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற விஷயம் அல்லது உங்களை பயமுறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு பார்க்கலாமா? சந்தோஷம். உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக மாறும். நீங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குது. ஸோ உங்களுக்கு தெரியும், நான் இதை எப்படியாவது நான் நினைக்கிற விஷயத்தை அடையும் போது என் வாழ்க்கை சந்தோஷகரமானதாக மாறிடும், நான் கண்டிப்பாக நான் நினைக்கிற அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் இருக்கீங்க. அந்த நம்பிக்கையில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களே. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு நினச்சிட்டு ஹார்ட் ஒர்க் எடுத்துகிட்டு இருக்கீங்க. லைக் நான் இதை பண்ணும்போது நான் நினச்ச விஷயத்தை அடைஞ்சிருவேன், நான் கரெக்டான வழியில் போயிட்டு இருக்கேன். லைக் எப்படி நம்ம நினைப்போம் இல்லைங்களா, எனக்கு இது ஒன்று மட்டும் சக்ஸஸ் ஆச்சுன்னா அப்புறம் நான் தான்டா ராஜா அப்படின்னு நினைப்பேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனான ஒரு வாழ்க்கை. இது வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரிங் மாதிரியான ஒரு வாழ்க்கை அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு இருக்கலாம், நீங்கள் பொண்ணுனா ஒரு ஆண் சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையில தான் நீங்கள் இருக்கிறீங்களே, அந்த நம்பிக்கையில் தான் உங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கிறது. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா, இப்போ உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படுத்துங்க. கரெக்டாக 6 மந்த்துக்கு அப்புறம் அந்த டைமில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, இதை பண்ணால் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிறைய வெயிட்டிங்லாம் பண்ணியிருப்பீங்க, உங்களோட பேட் ஹேபிட்ஸ் எல்லாமே மாற்றிருப்பீங்க. இதெல்லாம் மாற்றின பிறகு உங்கள் எமோஷனல் இம்பேலன்ஸ் இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். நான் இதை பண்ணும்போது நான் நினச்சது எனக்கு நடக்கும் அப்படின்னு. அதை நீங்கள் சரிலாம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும். ஸோ பணம் ஓரியன்ட் தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்திருக்குல்ல. உங்கள் மைண்டில் அதிகமாக பணம் சம்மந்தமானதாக யோசிச்சிருக்கீங்களா அப்படின்றது பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பணம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஒரு ஹாப்பியஸ்ட் லைஃப் உங்களுக்கு காத்துட்ருக்குது பணம் சம்மந்தமாகவே, சரிங்களா? ஸோ நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் நினச்சது ஓரியன்ட் உங்களுக்கு அந்த பணம் அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சொல்ல போனால் நீங்கள் வந்து ஒரு பொண்ணாக இருந்தால் ஒரு இண்டிபெண்ட் லைஃப் வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பண விஷயத்தில் நல்லாவே க்ரோத் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளாக வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பையனாக இருந்தால் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும். அது ஒரு பொண்ணுனால வர வாய்ப்புகள். பொண்ணு விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இதுவே நீங்கள் பிஸ்னஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பொண்ணுக்கிட்ட அட்வைஸ் கேளுங்க. அதாவது பிஸ்னஸ்க்கு குடும்பம், லவ் இந்த மாதிரியான விஷயங்களா இருந்தால் பொண்ணுனால பிரச்சனை வரும். இல்லாட்டி அந்த பொண்ணே உங்களுக்கு நல்லது செய்வாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதோ ஒன்று உங்களுக்கு நடக்கும், அதில் தெரிஞ்சுக்கோங்க. இதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயமே ஒரு பொண்ணு சம்மந்தமான விஷயங்கள். கவலைப்படாதீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு பண பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் நினச்சதை விடவே நல்லா பணம் வர ஆரம்பிக்கும். ஹோப்ஃபுல்லி நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் டேரோ ரீடிங் நான் கொடுத்துருக்கிறேன். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த வீடியோ வந்து அகெயின் போட்டு ஒவ்வொரு டைமில் என்னென்ன டைம் ஃப்ரேம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சு அதில் நீங்கள் என்னென்னலாம் இப்போ பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னென்னலாம் நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கரெக்டாக ரீகால் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து complete reading. So complete reading first time கொடுத்துருக்கேன், அதனால் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் கொடுக்குறாங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது இல்லையா? அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கோங்க. All the best. மறக்காமல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்கள் கமெண்டை பார்த்துட்டு எந்த அளவுக்கு வருதுங்கிறத பார்த்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக மற்றவங்களுக்கும் வீடியோ போடுறதுனா போடுறேன். நீங்கள் வேறு ராசிக்காரங்களோ இல்லை வேறு டேட்டில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.